சேலம் ஜாகிர் அம்மாபாளையத்தில் சாயப்பட்டறை அமைவதை எதிர்த்து ஓமலூர் அருகேயுள்ள கிராம மக்கள் விழிப்புணர்வு பயணம். சேலம் ஜாகிர் அம்மாபாளையம் மாநகர எல்லைப் பகுதியில் ஜவுளி பூங்கா என்ற பெயரில் அறுபது சாயப்பட்டறைகள் அமைக்கப்படுவதை எதிர்த்து விவசாயிகள், பொதுமக்கள் விழிப்புணர்வு எதிர்ப்பு பயணம் நேற்று நடைபெற்றது. இதில் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பகுதியில் சுமார் இருபதற்கும் மேற்பட்ட சாயப்பட்டறைகள் அமைக்கப்பட்டு அங்கு குடிநீர், விவசாயம் பாதிக்கப்பட்டு மற்றும் பல்வேறு நோய்கள் உருவாகின. இதனால் அப்பகுதியில் சாயப்பட்டறைகள் மூடப்பட்டன. அதனை பார்வையிட சேலம் நீர் ஆதார பாதுகாப்பு இயக்கம் சார்பில் ஆறு பேருந்துகள், பத்துக்கும் மேற்பட்ட கார்களில் விழிப்புணர்வு பயணம் பொதுமக்கள் மேற்கொண்டனர். இதில் ஓமலூர் அருகேயுள்ள மாமாங்கம், வெள்ளக்கல்பட்டி, கருப்பூர், நெருஞ்சிப்பட்டி, தேக்கம்பட்டி, மூங்கில்பாடி, கொல்லம்பட்டி உட்பட இருபதற்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் வசிக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் விழிப்புணர்வு பயணம் மேற்கொண்டனர். இதில் சேலம் நீர் ஆதார இயக்க தலைவர் வக்கீல் ராஜேந்திரன், செயலாளர் அருண்குமார், பொருளாளர் கார்த்திக், துணைத் தலைவர் நாகராஜ், துணை செயலாளர் ராஜா மற்றும் நிர்வாகிகள் முருகானந்தம், மூர்த்தி, விவசாயிகள் அமைப்பு ஒருங்கிணைப்பாளர் சுகுமார், விவசாயிகள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சிப்காட்னால பாதிக்கப்பட்டு ஆடு மாட்டுக்கு முத கொண்டு கேன்சருங்க. குழந்தைங்க உருவாகிறது கிடையாது. அப்படியே குழந்தைங்க உருவானாலும் குறை பிரசவம், ஏகப்பட்ட நோய்ங்க. மனுஷனோட ஆரோக்கியமான வாழ்நாள் ஒரு அறுபதுன்னு பார்த்தோம்னா இங்க ஒரு பத்து வருஷம் கூட நம்ம ஆரோக்கியமான வாழ்நாள் வாழவே முடியாதுங்க. அதுக்கு எல்லாம் காரணம் இந்த சிப்காட்டுங்க, பெருந்துறை சிப்காட். நாங்க பாதிச்ச மாதிரி நீங்கெல்லாம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்துலதான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேனுங்க. எல்லாருமே முழுசா விழிப்புணர்வோட இருங்க. இன்னைக்கு பாருங்க, இது எல்லாமே பாருங்க, விஷம் தான் இங்க நிக்குது. தண்ணி நீங்க நினைக்கிறீங்க, இதெல்லாம் தண்ணி கிடையாது, இது எல்லாமே விஷம். முதல்ல இதுக்குள்ள கால் வச்சு ஒரு ரெண்டு நாள் இருந்தோம்னா போதுங்க, பூரா கால் பூரா பிக்கும், பயங்கரமா டிசீஸா இருக்கும். இங்க நஞ்சுண்டேஸ்வரர் ஆலயம்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குதுங்க. அது எப்படின்னாங்க, இந்த தோல் நோயெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த நோய் வந்தா இங்க வந்து வேண்டிட்டு போனா, அதாவது இந்த மண்ணு இந்த தண்ணியை குடிச்சிட்டு போனா அந்த நோய் தீரும், அப்படித்தான் இருந்துச்சு. ஆனா இந்த பத்து வருஷத்துக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாமே டோட்டலா முடிஞ்சு போச்சு. இந்த தண்ணியில வந்து நின்னா தோல் நோய் உறுதியா வருங்க. அந்த அளவுக்கு நாங்க பாதிக்கப்பட்டிருக்கிறோம். தயவு செஞ்சு நாங்க உங்களுக்காக கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், சிப்காட்டுங்கிற அரக்கனை உங்க ஊருக்குள்ள வராம நீங்க முதல்லயே நீங்க தடுத்து நிறுத்திடுங்க. நாங்க அதைத்தான் சொல்றோம். வந்துருச்சுன்னா இன்னைக்கு நாங்க என்ன கஷ்டத்துல இருக்கிறோமோ அதே கஷ்டம் தான் உங்களுக்குமுங்க.
முடிஞ்சதுங்க, வாழ்க்கையே முடிஞ்சது. ஒரு இனப்பெருக்கம்ங்கிறது இல்லைன்னா மனுஷ வாழ்க்கையில. இப்ப குட்டப்பாளையங்கிற ஊரை பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த குட்டப்பாளையத்துல இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி குழந்தை இல்லைங்க, லங்ஸ் பிரச்சனை. ஏன்னா ஃபுல்லா காத்துங்க, காத்து மூலமாவும் வருது, தண்ணி மூலமாவும் மாசுங்க, உள்ள இறங்கி நிலத்த மூலமாவும் மாசு. அப்ப அங்க இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அதனால தயவு செஞ்சு சொல்றேங்க, நீங்க யாரும் ஏமாந்துட வேண்டாம். அரசாங்கம் கொடுக்கிற உறுதிமொழிகளுக்கு நம்பி நீங்க ஏமாந்துட்டீங்கன்னா நாளைக்கு உங்களோட வாழ்க்கையும் கெடுறது இல்லாம உங்க சந்ததிகள் முழுதாகவே அழிக்கப்பட்டு விடுங்க. அதனால எல்லாரும் ஜாக்கிரதையா இதுக்கு எவ்வளவு தூரம் நீங்க இப்பவே எதிர்த்து வருமுன் காப்போம்னு சொல்லுவோம். அதே மாதிரி நீங்க சிப்காட் உங்க ஊருக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே நீங்க தடுத்து நிறுத்திக்கிங்க. அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, இல்ல நாங்க நூறு பர்சன்ட் ஜீரோ டிஸ்சார்ஜ் சொல்லுவாங்க. பூஜ்ய கழிவுங்கிறது உறுதியா அது வந்து சாத்தியப்படாத ஒன்னாதான் இன்னைக்கு வரைக்கும் அட் பிரசன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்குது. அவங்க சொல்லுவாங்க, நாங்க வந்து முழுசா ட்ரீட் பண்ணிடுவோம், அப்படி பண்ணிடுவோம், இப்படி பண்ணிடுவோம், ஆஹ் இடிபி போட்டு பண்ணுவோம், என்னென்னமோ உறுதிமொழி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க பொழைக்கணும், அவங்க குடும்பத்தை வந்து அவங்க குடும்பத்தை வந்து ஒரு நாளா இருக்க சொல்லுங்க பார்க்கலாம். கம்பெனி கட்டுறவன் ஒருத்தன் குடும்பம் அங்க இருக்குமுங்களா? நாம இருக்கிறோம், வேற வழி இல்லை. ஏன்னா நம்ம ஊருங்க அது, நாம இருந்துதான் ஆகணும், நம்ம இடம். நம்ம குடும்பத்தை ஒரு ஆள் கொண்டு வந்து இருக்க சொல்லுங்க பார்க்கலாம், ஒருத்தனும் இருக்கவே மாட்டான். அதனால முழுசா முதல்ல இருந்தே ஒட்டு மொத்தமா ஒத்துமையா இருந்து எங்களுக்கு சிப்காட் வேண்டாம், பேன் சிப்காட்ங்கிறத மட்டும் ஒரு உறுதிமொழியா எடுத்துக்கிட்டு, ஏன்னா காசு வணங்கிறது எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாங்க. ஒரு வீட்டுல கேன்சர் வந்துருச்சுன்னா அந்த குடும்பமே முடிஞ்சு போச்சுங்க. ஏன்னா என் குடும்பமும் கேன்சரால பாதிக்கப்பட்டிருக்குது. என் நங்கையா ஒருத்தருக்கு கேன்சருங்க. நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு எங்களுக்கு தெரியும். அதனாலதான் சொல்றோம். எங்க ஊர் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாலதளவுங்க, அந்த பக்கம் திருப்பூரால் பாதிக்கப்பட்ட பகுதிங்க. எங்க ஊருக்கும் அந்த திருப்பூரால் பாதிக்கப்பட்ட நொய்யல்ங்கிற ஆற்றுக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் கூட கிடையாதுங்க. நாங்க அந்த அளவுக்கு சீரழிஞ்சதுனாலதான் நாங்க இப்ப உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். நீங்க முடிஞ்சா நொய்யல் வந்துட்டு இருக்க ஒரத்துப்பாளையம் டேமையும் வந்து பாருங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா மனுஷன் செத்து போய் கேட்டிருப்பீங்க. அந்த நொய்யல் நதிங்கிறது செத்து போன நதியா அறிவிக்கப்பட்டுருச்சுங்க. மனுஷன் சாகலாம், ஆடு மாடு சாகலாம், மரம் சாகலாம், எது வேணாலும் சாகலாம். ஆனா ஜீவ நதி நொய்யல்ங்கிற ஒரு ஜீவ நதி செத்து போனது இங்கதான் நீங்க கண்கூடா பார்க்க முடியும். நீங்க முடிஞ்சா அதையுமே வந்து பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தான். அதுக்காகத்தான் நாங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறோங்க. எங்களுக்கு இதனால எந்த இதுவுமே கிடையாது.